வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சித்திரை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதாவது கடந்த மா வருடம் பார்த்திங்கன்னா குரோதி வருடம் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் பிறந்திருக்குது. அந்த விசுவாவசு வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலா ராசியில், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் இன்றைக்கி ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பதினொன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கும்பராசி சனி பகவானுடைய ராசி. ஏன்னா மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி சனி தான். சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான் இப்போ எங்கே இருந்து இப்போ எங்கே மாறி இருக்கிறாருன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருட காலமாக உங்கள் ராசியில் தான் இருந்தார். ஜென்மச்சனியாக. பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாது. ரெண்டரை வருடமாக படாத பாடுபட்டுட்டீங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் விரையச்சனி, ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரையச்சனி, அதில் நிறைய விரயங்கள் பண்ணினீங்க. இப்போ அடுத்தது ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி. கிட்டத்தட்ட மண் மனை பொண்ணு பொருள் ஏவல் குடும்பத்தில் ஏகப்பட்ட நஷ்டம். மண்ணை தொட்ட நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம். கிட்டத்தட்ட நீங்கள் தொட்டதெல்லாமே விரயத்தில் போய் முடிஞ்சது. அப்படி இருந்து இந்த ஜென்மச்சனி நம்மளை விட்டு போனால் போதுன்ற சாமி அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க. அந்த எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கே சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து இப்போ மீன ராசிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டார். அப்போ உங்களுக்கு பிடிச்ச அந்த ஜென்மச்சனி முடிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாதச்சனி உண்டு. அப்போ ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாளைக்கு உங்களுக்கு இந்த சனி பகவான் பாதச்சனியே இருந்து தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களை கொடுக்க போகிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஜென்மச்சனிக்கு பாதச்சனி எவ்வளவோ பரவாயில்லை, சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கிட்டத்தட்ட கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்படி இருக்கும்போது கட்டன்றது சனி பகவான் வந்து இப்போ பாதச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ராகு பகவான் யாருன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். வக்கர கிரகம்னா என்ன? எப்பயுமே ராகு கேது வந்து ரிபேஸில் தான் வருவார், முன்னாடி போக மாட்டார். அதே மாதிரி வந்து நிழல் கிரகம் அப்படின்றது வந்து எப்படின்னா எந்த வீட்டில் உட்கார்றாரோ அந்த வீட்டுக்கு கொஞ்சம் நல்லதை பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சாயா கிரகம்னா அவருக்கு என்ன கொடுக்குன்னு தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் அடுத்தது வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அடுத்து உங்கள் வீட்டுக்கு தான் வரார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்த மாதம் ராகு உங்கள் ஜென்மத்தில் வந்து உக்காந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். காலை சுத்தின பாம்பு மாதிரி இல்லையா? ஏன்னா ராகு கேதுன்றது பாம்பு, சர்ப்பம். அப்போ உங்கள் ராசியிலுக்கு வந்து ராகு உக்காந்தாருன்னா கண்டிப்பாக மன உளைச்சல் கொடுப்பார், மன உளைச்சல் கொடுப்பார், மனக்கவலையை கொடுப்பார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குதுன்னு யாராவது சொன்னால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா ராகு பகவான் வந்து ஜென்ம ராகுவாக வரார், அது நல்லது இல்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி எப்படி இருந்தது அதுபோல் ஜென்ம ராகு உங்களுக்கு நூறு சதவீதம் ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. அப்போ அந்த ராகு கேது பயிற்சி ஆகிறதுக்கு நூறு மாதம் இருக்குங்களா? ஏன்னா வைகாசி மாதம் நாலாம் தேதின்னு ஆகிறாரு. அப்போ இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? ஓரளவுக்கு நிம்மதி, கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல், கொஞ்சம் குழப்பம், ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ஆகிறார். குரு பயிற்சின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா குரு பயிற்சி இந்த உடைய மாதம் மட்டும்தான் ரிஷப ராசியில் குரு இருப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். அடுத்த மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார், பஞ்சம குருவாக போயிடுவார். அப்போ கண்டிப்பாக இதை விட அடுத்தது உங்களுக்கு வந்து குரு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த முக்கியமாக மூணு கிரக பயிற்சி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அடைஞ்ச காலகட்டம் கவனமாக இருக்கணும். குரு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுப்பார். அப்போ ராகு கேது பயிற்சி அடைஞ்ச கா அடையிற காலகட்டம் பார்த்தா கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுத்தே தீருவார், சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்து, அதாவது வந்து சுக்கிரனோட புதனோட ராகுவோட உட்காந்து இருக்கக்கூடிய காலகட்டம் முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா நரம்பு பிரச்சனையோ ஸ்கின் பிரச்சனையோ இந்த மாதிரி மூட்டு வலிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ கண்டிப்பாக இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? அப்போ தனக்கு இல்லைன்னா கூட மனைவிக்கோ இன்றைக்கி தாய் தந்தைக்கோ பிள்ளைகளுக்கோ கண்டிப்பாக யாருக்காவது ஒன்று கொடுத்துட்ருப்பார். ஏதோ ஒரு வகையில் மனக்குழப்பங்களை மட்டும் இல்லை, மருத்துவ சார்ந்த செலவுகளும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். சரிங்களா? அதே சமயத்தில் தொழில் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிரமமான நேரம். அதனால் ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கு அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நீங்கள் சரியான முறையில் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பிரச்சனை வராதுங்க, ஆனால் மற்றவங்களால் உங்களை தேடி வரும் பிரச்சனை. நீங்கள் பத்து ரூபா வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டுவீங்க. ஜாமீன் கழுத்து போட்டீங்கன்னா நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். நான் இருக்கிறேன்னு சொல்லி உதவி பண்ணியிருந்தால் கூட உங்களுக்கு உபதிரைன்ற பேர் தான் வரும். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இது வரைக்குமே பாலும் வெள்ளை பால் டேர் வெள்ளை, பால் குடிக்கலாம், பால் டேர் குடிக்க முடியாது இல்லையா? ஆனால் இந்த கும்பராசி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லாரும் நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்பி கெட்டு போய் இப்போ உட்காந்துருக்குறீங்க. இப்போ உங்களோட நிலைமை எப்படி இருக்குதுன்னா மதனு மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. அதனால் என்ன அப்படின்னா எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க, தப்பில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டா இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய நேரம் யாருக்கு நல்லா இருக்குதுன்னா அம்மாவுக்கு நல்லா இருக்குது. நாலாம் இடம்ன்றது வந்து மாதிரஸ்தானம், அம்மாவுக்கு நல்லா இருக்குது. மாதிரஸ்தானத்தில் குரு இருந்தால் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம், பட்டம் பதவிகள் கிடைக்கலாம். அதாவது நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு ஒன்று வச்சுங்களா. ஏன்னா அப்போ நூறு சதவீதம் அம்மாவுக்கு நல்லா இருக்குது, அடுத்தது கொஞ்சம் மனைவிக்கு நல்லா இருக்குது, அடுத்தது மெயினாக பெண் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சொந்த பந்தத்துக்குள்ளார கொஞ்சம் வீண் சங்கடமெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் இடத்துல, ஆறாம் இடம்னா ரோகஸ்தானம், வம்பு வழக்கு பிரச்சனை இந்த மாதிரி இடத்துல. அதுவும் பார்த்திங்கன்னா செவ்வாய் போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது, சம்மதம் இல்லாத சண்டைகள் வரும். காசு பணத்தில் வரலாம், சங்கடத்தில் வரலாம், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்றது மாதிரி வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உறவுகளுக்குள்ளார சங்கடங்கள் வரும். அதே மாதிரி குரு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான் தான். எப்பயுமே உங்களுக்கு வந்து புத்திரக்காரகன் அப்படின்னு சொன்னால் புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், இந்த சித்திரை இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து மீனராசியில் தான் இருப்பார். அப்போ இரு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா கட்டான்றது மூணாம் இடத்துக்கு போயிடுவார்.
அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி மீ அதாவதுன்றது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இருபத்தி நாலாம் தேதி போயிட்டாருன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு நிச்சயமாக புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த புதன் பகவான் மேச ராசிக்குவே உட்காரும்போது ஆல்ரெடி சூரிய பகவானும் மேச ராசியில் தான் இருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் மேச ராசியில் இருக்கிறார். அப்போ அந்த புதனும் சூரியனும் ஒன்றா சேரும்போது அந்த புதன் ஆதித்ய யோகங்க ஏற்படுது. அப்போ உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சித்திரை இருபத்தி நாலுலேருந்து சித்திரை முப்பத்தி ஒன்றுக்குள்ளார நிறைய பேருக்கு கருவுதரிக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்புண்டு. புத்திர செல்வங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டம், புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் போய் உட்கார்றது, மூணாம் இடம்னா தைரியஸ்தானம். அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இப்போ மூணாம் இடத்துல தான் இருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ மூணாம் இடத்துல தான் இருக்கிறார். ச அதாவது வந்து தைரியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்டை நீங்கள் எடுத்த கமிட்மெண்ட் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே இந்த வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வருமானம், நல்ல தொழில், நாலு காசு மிச்சம் வைக்கக்கூடிய யோகமெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். மனசுக்குள்ளார ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். கம்பெனி இங்கிருந்து கஷ்டப்படுறதை விட ஊருக்கே போயிடலாம், குடும்பத்தோடு சேர்ந்துக்கலாம், நாலு காசு சம்பாரிச்சாலும் நிம்மதியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சில முடிவெல்லாம் எடுப்பீங்க. அதுக்கு சில சாதகமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி அந்த யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஓரளவுக்கு இதை போன குரோதி வருடத்தில் இருந்த சங்கடமெல்லாம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக இருக்காது. மனசுக்குள்ளார இருந்த அந்த கேள்விகளுக்கெல்லாம் கொஞ்சம் விடை கிடைக்கும், ஒரு நல்ல பதில் கிடைக்கும். பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரே ஒரு அச்சம், ஒரு பயம், ஏழரை சனி இருக்குதே இன்னும் ரெண்டரை வருஷம். ஏன்னா அவ்வளோ கஷ்டம். ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம், அடுத்து ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா விரைச்சனி, அப்புறம் ஜென்மச்சனி, இப்போ வந்து பாதச்சனி. இது முடிஞ்சால் போதும்டா. நம்ம நிறைய பேருக்கு என்ன தெரியுங்களா, நம்ம சொத்து சுகம் வேண்டாம், கஞ்சி குடித்தா கூட கடன் இல்லாத இருந்தால் போதும் அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுட்டாரு இந்த சனி பகவான். அதனால் இதெல்லாம் மாறப்போகுது, மாறும், கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. அதுக்கு அடித்தளம் இந்த சித்திரை மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மெயின் இந்த உடல் உபாதைகளெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. எதுக்கும் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதே மாதிரி இது போல் காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.